ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் நீர் ஆதாரங்களான கிணறு வெட்ட, போர்வெல் அமைக்க நூறு சதவீத மானியம் வழங்கப்படும் அப்படின்னு தமிழக அரசு சார்பில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், இது எப்படி வாங்குறது, இதை பற்றின ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்ப்போம். அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டமானது வே தமிழ்நாட்டிலுள்ள பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து கிராம பஞ்சாயத்துகளில் ஐந்து ஆண்டுகளில் செயல்படுத்தப்பட உள்ளது. இந்த திட்டமானது ஊரக வளர்ச்சித்துறையின் மாபெரும் திட்டமான அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்ட கிராமங்களுடன் இணைந்து செயல்படுவதால் கிராம அளவில் ஒருங்கிணைந்து செயல்பட முடியும் என்பது இதனுடைய சிறப்பம்சமாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு கிராம பஞ்சாயத்துகளில் இருநூத்தி இருபத்தி ஏழு கோடியில் இத்திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இத்திட்டத்தினுடைய முக்கிய சிறப்பம்சம் கிராம அளவில் அரசு துறைகளின் அனைத்து நலத்திட்டங்களையும் ஒருங்கிணைந்து செயல்படுத்துவதாகும். கிராமத்தில் உள்ள தரிசு நிலங்களை சாகுபடிக்கு கொண்டு வருதல், நீர்வள ஆதாரங்களை பெருக்கி சூரிய சக்தி பம்ப் செட்டுகளுடன் நுண்ணீர் பாசன வசதி ஏற்படுத்துதல், வேளாண் விளைபொருட்களை மதிப்பு கூட்டி சந்தைப்படுத்துதல், ஊரக வளர்ச்சி துறையின் மூலமாக பண்ணைக்குட்டை அமைத்தல் மற்றும் கிராம வேளாண் உட்கட்டமைப்பை மேம்படுத்துதல், கால்நடைகளின் நலன் காத்து பால் உற்பத்தியை பெருக்குதல், வருவாய்த்துறையின் மூலம் பட்டா மாற்றுதல், இ அடங்கல் சிறு குறு உழவர்களுக்கு சான்று வழங்குதல், கூட்டுறவு சங்கங்களின் மூலம் அதிக அளவு பயிர்க்கடன்கள் வழங்குதல், பாசன நீர்வழித்தடங்களை தூர்வாருதல் உள்ளிட்ட கிராம பொருளாதார மேம்பாட்டிற்காக அனைத்து துறை திட்டப்பணிகளையும் ஒருங்கிணைந்த இத்திட்டம் செயல்படுகிறது. இத்திட்டம் கோவை மாவட்டத்தில் நாற்பத்தி ஏழு கிராம ஊராட்சிகளில் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் நீர்வள ஆதாரங்களான கிணறு, போர்வெல் மற்றும் அதற்கு தேவையான சூரிய சக்தி, சோலார் பம்ப் செட்டுகளுடன் கூடிய மோட்டார் ஆகியவற்றை இலவசமாக வழங்குதல் மற்றும் நீர்நிலைகளை தூர்வாருதலாகும். இத்திட்டம் சார்பில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பில் விவசாயிகளுக்கு தலா நூற்றம்பது மானியத்தில் தென்னங்கன்றுகள் வழங்குதல், இருநூறு மானியத்தில் பேட்டரி தெளிப்பான் கருவிகள் வழங்குதல், விவசாயிகளுக்கு தலா இருநூத்தி ஐம்பது மானியத்தில் கைத்தெளிப்பான் கருவிகள் வழங்குதல், நானூற்றி நாற்பத்தி நாலு மானியத்தில் ஐந்து கிலோ துவரை விலங்கல் துவரை விதை வழங்குதல், படித்த வேளாண் பட்டதாரிகளுக்கு ஒரு லட்சம் மானியம் வழங்குதல் ஆகியவையாகும். ஸோ இன்றைக்கு இந்த வீடியோவில் கிணறு வெட்ட, போர்வெல் போட நூறு சதவீதம் மானியம் பெறுவது எப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.